வெலிகம பிரதேச சபை தலைவர் லசந்த விக்ரமசேகரவின் கொலை தொடர்பாக கைது செய்யப்பட்ட துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் மற்றும் ஏனைய சந்தேக நபர்கள் குறித்து நிதி குற்றப்புலனாய்வு பிரிவு ஏற்கனவே விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. கொலை தொடர்பாக விசாரணை செய்ய 10 குழுக்கள் போலீஸ் மா அதிபரின் முழுமையான மேற்பார்வையின் கீழ் நியமிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் கூறினர். சம்பவம் தொடர்பாக காலி, கக்கிராவு மற்றும் வெலிகம ஆகிய இடங்களிலிருந்து இதுவரை 7 சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். அனுராதபுரம் கக்கிராவ பகுதியில் உள்ள ஒரு கைவிடப்பட்ட வீட்டில் மறைந்திருந்த போது 2 சந்தேக நபர்களும் ஒரு பெண் சந்தேக நபரும் நேற்று அதிகாலை கைது செய்யப்பட்டனர். துப்பாக்கிச்சூடு நடத்தியவரின் மனைவி, துப்பாக்கிச்சூடு நடத்த சென்ற மோட்டார் சைக்கிளை ஓட்டி சென்ற நபர் மற்றும் குழுவிற்கு தங்குமிடம் வழங்கிய நபர் ஆகியோரும் கைது செய்யப்பட்ட மூவரில் அடங்குவர். சந்தேக நபர்கள் குற்றத்திற்காக பயன்படுத்திய மோட்டார் சைக்கிள்களில் ஒன்றையும் போலீசார் பறிமுதல் செய்துள்ளதுடன் சோதனையின் போது சந்தேக நபர்களிடமிருந்து 1.2 மில்லியனுக்கும் அதிகமான பணம், ஹெரோயின், ஐஸ் மற்றும் போதைப்பொருள் பயன்பாட்டிற்காக பயன்படுத்தப்படும் உபகரணங்களும் பறிமுதல் செய்யப்பட்டன. போலீஸ் விசேட அதிரடிப்படை, அரசு புலனாய்வு சேவை அதிகாரிகள் மற்றும் பிரதேச போலீஸ் அதிகாரிகள் இணைந்து நடத்திய கூட்டு நடவடிக்கையில் நேற்று பிற்பகல் மகரகம நாவின பகுதியில் வைத்து துப்பாக்கிச்சூடு நடத்தியவர் கைது செய்யப்பட்டார். துப்பாக்கிச்சூடு நடத்தியவருக்கு எதிராக திருட்டு குற்றச்சாட்டுகளில் 5 வழக்குகளும், கொள்ளை குற்றச்சாட்டுகளில் 2 வழக்குகளும், ஆயுத குற்றச்சாட்டுகளில் 1 வழக்கும், சைக்கிள் திருட்டு குற்றச்சாட்டுகளில் 1 வழக்கும் உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இதேவேளை சந்தேக நபர் இன்று பிற்பகல் கொழும்பு சட்ட மருத்துவ அதிகாரி முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டார்.